திமுக ஏதோ தேர்தலில் நிற்க இங்க உள்ள வேட்பாளர் திமுக வேட்பாளர் எதிர்த்து நிற்கிறதுக்கு பயப்படுதுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருந்தாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பிறந்த குழந்தையாக இருக்கும்போது தேர்தலை சந்தித்த இயக்கம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் பிறந்த உடனே எந்த தேர்தலை சந்திச்சோம்னா நாடாளுமன்ற தேர்தலை தான் சந்திச்சோம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கும் தான். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்று சொன்னால், இன்னைக்கு கூட தினமலர் பத்திரிகையில் போட்டு ஒரு அரைப்பக்க செய்தியாக வந்திருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அந்த பத்திரிகைலாம் நமக்கு அவ்வளவு சாதகமா எளிதில் எழுதிட மாட்டாங்க. ஆனா இன்னைக்குள்ள கள நிலவரத்தை, இன்றைக்கு உண்மை நிலவரத்தை இன்னைக்கு அப்படியே எழுதிருக்கீங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்திலே களத்திலே நம்பர் ஒன் கட்சியாக இருக்கின்றது. பிரச்சாரத்திலே நம்பர் ஒன், மக்களிடம் ஆதரவுல நம்பர் ஒன்னாக இருக்கின்றது. சென்று செல்லுகின்றதெல்லாம் அதிருப்தியால் இன்றைக்கு திமுக தோற்று போயிருக்கின்றது என்ற கருத்து கணிப்பு இன்றைக்கு பத்திரிகையிலே வந்திருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்திலே விளாத்திகுளத்திலே மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில தான் இன்றைக்கு விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சாரத்தை இந்த தினம் முதல் முதல்ல இங்கே விளாத்திகுளம் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இங்கே தொடங்கி இருக்கின்றோம். இந்த பிரச்சார கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து நாங்கள் நானும் நமது வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி சிவசாமி வேலுமணி இவரை அறிவித்ததுக்கு ஏன் சொன்னா மூணு மாசம் மேல இருந்து சொன்னாங்க, அதிமுக வேட்பாளர் இல்லை, களத்துல நிக்கிறதுக்கு ஆள் இல்லை என்று சொல்லி அவர்களால் திட்டமிட்டு பிரச்சாரம் செய்யப்பட்டு பத்திரிகைகள் ஊடகத்திலும் செய்தியெல்லாம் பரப்பப்பட்டு அதிமுக ஏதோ தேர்தலில் நிற்க இங்க உள்ள வேட்பாளர் திமுக வேட்பாளர் எதிர்த்து நிற்கிறதுக்கு பயப்படுதுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருந்தாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பிறந்த குழந்தையாக இருக்கும்போது தேர்தலை சந்தித்த இயக்கம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் பிறந்த உடனே எந்த தேர்தலை சந்திச்சோம்னா நாடாளுமன்ற தேர்தலை தான் சந்திச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கிய நேரத்தில் ஆறே மாதத்திலே ஒரு இடைத்தேர்தல், அதுவும் நாடாளுமன்றத்துக்கு இடைத்தேர்தல், திண்டுக்கல் தேர்தல். அந்த தேர்தலிலே நாம் களத்திலே முதல் பிள்ளையார் சொல்லி போட்ட தேர்தல் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது அதுவே இரண்டரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அந்த கள களப்பணியிலே விளாத்திகுளத்தைச் சேர்ந்த யாக்கோப் ரெட்டியார் அங்கே பணியாற்றி அவர் அங்கே படு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார் என்றெல்லாம் வரலாறு. அந்த விளாத்திகுளத்திலே இன்றைக்கு பிரச்சாரத்தில் முதன் முதலாக பேருந்து நிலையம் அருகே இந்த பிரச்சாரத்தை துவக்குவதை உள்ளபடியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக இந்த நிகழ்ச்சியில தலைமை கழக நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக இலக்கிய இணைத்த அன்பு பேசுறதுக்கு நம்ம தயார் இல்லை. பேசுறதுக்கு அதை தாண்டி நம்ம பேசுவோம். ஆனா அது தயார் இல்லை, அது வேண்டாம். இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் வந்து நான் என்ன கேட்டேன், தப்பா வந்து கேட்கல. நான் என்ன கேட்டேன், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. தேர்தல் அறிக்கை இத்தனாவது அறிக்கையில இத்தனாவது அறிக்கையில நீங்க என்ன சொன்னீங்க?
காலேஜ் பஸ் பின்னாடி போடுங்க, முன்னாடி வண்டி வருது.
கையெழுத்து எனக்கு அருமையா இருக்கும். ஆக இப்போ
எம்சிஎம் ஸ்கூல் பஸ்
ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க?
கொஞ்சம் பின்னாடி லைட்.
நம்மளும் தேர்தல் அறிக்கையில அதே கோரிக்கை, அதே தேர்தல் அறிக்கை வச்சிருந்தோம். நாங்கள் நாங்கள் வெற்றி பெற்றால் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களில் தேர்தல் அறிக்கை சொன்னதை போல இந்த தேர்தல் அறிக்கை சொல்லியிருந்தோம். நாங்கள் வெற்றி பெற்றால் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம். எவ்வளவு கொடுப்போம்? ஆயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி நாங்க வெற்றி பெற்று, நாங்க கோவில்பட்டில வெற்றி பெற்ற மாதிரி இங்க சின்னப்ப ஜெயிச்சு இது மாதிரி ஒரு முப்பது தொகுதியை நாங்க வெற்றி பெற்றுக்கணும். இங்க இன்னொரு கூடுதலா ஆட்சி வந்திருக்கோம். உங்களுக்கு பூரா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனைத்து குடும்ப தலைவருக்கும் தவறாமல் கொடுத்திருப்பார் அந்த எடப்பாடியார் அவர்கள். சொன்னது செஞ்சாங்களா இல்லையா? அம்மா இருசக்கர வாகனம் கொடுக்கணும் கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், இன்னைக்கு அந்த தங்கத்தை நிப்பாட்டாங்க. மாணவர்கள் லேப்டாப் கொடுத்தோம், இன்னைக்கு அதை நிறுத்திட்டாங்க. பசுமை வீடு.